நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. கண்களிரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பனவாகாதே. காரிகையார்கள் தம் வாழ்விலன் வாழ்வு கடை படுமாகாதே. மண்களில் வந்து பிறந்திடுமாறி மறந்திடுமாகாதே. மாலறியாமலர் பாதம் இரண்டும் வணங்குதுமாகாதே. பண்களி கூர்தரு பாடற பாடலோர் ஆடல் பயின்றிடுமாகாதே. பாண்டி நன்னாடுடையான் படையாட்சிகள் பாடுதுமாகாதே. விண்களி கூர்வதோர் வேதகம் வந்து வெளிப்படுமாகாதே. மீன்வலை வீசிய கானவன் வந்து வெளிப்படுமாயிடிலே. ஒன்றினோடொன்றும் ஓரைந்தினோடைந்தும் உயிர்ப்பதுமாகாதே. உன்னடியாரடியாரடியோமென உய்ந்தனவாகாதே. கன்றை நினைந்தெழு தாயென வந்த கணக்கதுவாகாதே. காரணமாகும் அநாதி குணங்கள் கருத்தருமாகாதே. நன்றிது தீதென வந்த நடுக்கம் நடந்தனவாகாதே. நாமுமெலாமடியாருடனே செல நண்ணினுமாகாதே. என்றுமென் அன்பு நிறைந்த பராவமுதெய்துவதாகாதே. ஏருடையான் எனையாளுடை நாயகன் என்னுள் புகுந்திடிலே. வந்த விகார குணங்கள் பரிந்தும் அறிந்திடுமாகாதே. பாவனையாய கருத்தினில் வந்த பராவமுதாகாதே. அந்தமிலாத அகண்டமும் நம்முள்ளகப்படுமாகாதே. ஆதிமுதற்பரமாய பரஞ்சுடர் அண்ணுவதாகாதே. செந்துவர் மாய்வடரா மடவாரிடரானவை சிந்திடுமாவாதே. சேலன கண்கள் அவன் திருமேனி திளைப்பனவாகாதே. இந்திர ஞால இடர்பிறவித்துயரேகுவதாகாதே. என்னுடை நாயகனாகிய ஈசன் எதிர்ப்படுமாயிடிலே. என்னணியார் முலையாகம் அலைந்துடன் இன்புறுமாகாதே. எல்லையிலா எல் எல்லையில் மா கருணை கடல் இன்றினிதாடுவ ஆடுதுமாகாதே. நன்மணி நாதம் முழங்கி என் உள்ளூர நண்ணுவதாகாதே. நாதனணி திருநீற்றினை நித்தலும் நண்ணுவதாகாதே. மன்னிய அன்பரில் என் பணி முந்துர வைகுவதாகாதே.
மாமறையும் அறியாமலர் பாதம் வணங்குதுமாகாதே. இன்னியர் செங்கழு நீர்மலர் என் தலை எய்துவதாகாதே. என்னுடைய பெருமானருளீசன் எழுந்தருள பெறிலே. மண்ணினில் மாயை மதித்து வகுத்த மயக்கருமாகாதே. வானவரும் அறியாமலர் பாதம் வணங்குதுமாகாதே. கண்ணிலே காலம் அனைத்திலும் வந்த கன கலக்கருமாகாதே. காதல் செய்யும் அடியார் மனமென்று கழித்திடுமாகாதே. பெண்ணலி ஆணென நாமென வந்த பிணக்கருமாகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தன ஆகாதே. எண்ணிலியாகிய இச்சித்திகள் வந்தென எய்து என எய்துவதாகாதே. என்னுடைய பெருமானருள் ஈசன் எழுந்தருள பெறிலே. பொன்னியல் உந்திருமேனி வெண்ணீர் பொலிந்திடும் ஆகாதே. பூமழை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடுமாகாதே. மின்னியல் நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படுமாகாதே. வீணை முர முரண்டெழும் ஓசையில் இன்பம் மிகுந்திடுமாகாதே. தன்னடியாரடி என் தலை மீது தழைப்பன ஆகாதே. தானடியோமுடனே யவன் தலை படுமாகாதே. இன்னியமெங்கும் நிறைந்தினிதாக இயம்பிடுமாகாதே. என்னை முன்னாளுடை ஈசன் என் அத்தன் எழுந்தருளப் பெறிலே. சொல்லிய வாதெழு தூமணியோசை சுவை தருமாகாதே. துண்ணென என்னுளம் மின் மன்னிய ஜோதி தொடர்ந்தெழுமாகாதே. பல்லியல் பாய பரப்பர வந்த பராபரம் ஆகாதே. பண்டறியாத பரானுபவங்கள் பரந்தெழுமாகாதே. வில்லியல் நன் நன்னுதலார் மயலின்று விளைந்திடுமாகாதே. விண்ணவரும் அறியாத விழுப்பொருள் இப்பொருளாகாதே. எல்லையிலாத எண் குணமானவை எய்திடுமாகாதே. இந்து சிகாமணி எங்களையாள எழுந்தருளப் பெறிலே. சங்கு திரண்டு முரண்டெழும் ஓசை தழைப்பனவாகாதே. சாதி விடாத குணங்கள் நம்மோடு சலித்திடுமாகாதே. அங்கிது நன்றிது நன்றெனுமாயை அடங்கிடுமாகாதே. ஆசையெல்லாம் அடியாரடியோ எனும் அத்தனையாகாதே.
செங்கையில் உண்கண் மடந்தையர் சிந்தை திளைப்பன வாகாதே. சீரடி யார்கள் சிவானுபவங்கள் தெரிந்திடு மாகாதே. எங்கும் நிறைந்தமு தூறு பரஞ்சுடர் எய்துவ தாகாதே. ஈரறி யாமறையோன் எனையாள எழுந்தருளப் பெறிலே. எழுந்தருளப் பெறிலே. திருச்சிற்றம்பலம்.